சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டமச்சனியோட தொடங்க போற 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு இந்த பதிவுல பார்க்கலாங்க. சனி, குரு, ராகு மற்றும் கேது இந்த 4 கிரகங்களை வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த 4 கிரகங்களுடைய நிலையை பார்த்தாலே 2026ஆம் வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எதுல கவனமா இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி அஷ்டமச்சனி ஆரம்பிச்சு 10 மாதங்கள் கிட்ட ஆச்சு. நிறைய சிம்ம ராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பா மகம் நட்சத்திரக்காரர்களும் பூரம் நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் வாழ்க்கையில பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு இப்பதான் பிரச்சனைகள் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியும். ராசிக்குள்ள இருக்கிற கேதுவால ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. எப்படியாவது பிரச்சனை தீந்துராதான்னு கோவில்களுக்கு படையெடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் தான் அதிகம். 2025 மார்ச் மாதம் நடந்த சனி பெயர்ச்சியால மீனத்துக்கு சனி வந்தாரு. உங்களுக்கு அஷ்டமச்சனியும் தொடங்குச்சு. 2026ல சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. அதனால 2026 முழுக்க சிம்ம ராசிக்கு சனி 8ஆம் வீட்டில தான் இருப்பாருங்க. பொதுவா சனி 8ஆம் வீட்டில் இருக்கிறப்ப பெரிய நட்பலன்களை செய்யறதில்ல, தீராத கடன்களை கொடுப்பார். அஷ்டமச்சனியில வாங்கின கடன் தீருவதற்கு பல வருஷங்களாகும். குரோனிக் டிசீசஸ், அதாவது நீண்ட கால நோய்கள் அல்லது தீர்க்கவே முடியாத நோய்களை கொடுத்து உங்களை உடஞ்சு போக வச்சிடுவாரு 8ஆம் இட சனி. கடனாகட்டும் நோயாகட்டும், இதை எப்படி தீர்க்க போறோங்கிறத நினைச்சாலே அது ஒரு ஸ்ட்ரெஸ்ல கொண்டு போய் விட்டுடும். அதுதான் அஷ்டமச்சனியுடைய தாத்பரியம். 2026 கொஞ்சம் போராட்டமாகவும் மனக்கஷ்டமுடையதாகவும் எந்த விஷயத்திலையும் தடையும் தாமதங்களையும் சந்திக்கக்கூடியதாகவும் சிம்ம ராசியினருக்கு இருக்குங்க. ஏழரை சனி கூட சில சமயங்கள்ல பொங்கு சனியா செயல்பட்டு ஒருத்தரை முன்னேற்றி விட்டுரும். ஆனா அஷ்டமச்சனியில அந்த வாய்ப்பே கிடையாதுங்க. 2026ல சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பார்த்தோம்னா குடும்பத்துல பிரச்சனை உண்டாகும், கணவன் மனைவி இடத்தில் பிரச்சனைகள், சிலருக்கு வேலை இழப்பு, வேலைக்கு ஏற்ற சன்மானம் கிடைக்காதது, எதிரிகள் தொல்லை, தொழில் முடக்கம், பிறரை நம்பி ஏமாறுவது, குடும்ப உறுப்பினர்களே உங்களை ஏமாற்றுவது, கடனில் மாட்டிக்கொள்வது, உடல் நலக் கோளாறுகள், பிறரிடம் பணத்தை கொடுத்து ஏமாறுவது, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுவது, அரசு தண்டனை பெறுவது, சிறைவாசம், வழக்குகள், சட்ட பிரச்சனைகளை சந்திப்பது, அதனால மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் சிம்ம ராசியினரில் பெரும்பாலானவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு நடக்கலாங்க. உங்க ஜாதகத்துல நல்ல தசைகள் நடந்துட்டு இருந்தா தாக்கங்கள் குறைவா இருக்கும். தீய தசையோ அஷ்டமாதிபதி அல்லது பாதகாதிபதி தசையோ நடந்துட்டு இருந்தா எனக்கு வாழ்க்கையே வேண்டாம்னு காவி வேஷ்டியை கட்டி நடக்க வச்சுடுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு மிகவும் துரதிர்ஷ்டமானவர்கள் யாருன்னா, நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சனி தசை நடப்பில் இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு கிரகத்துடைய திசையில சனி புத்தி நடப்பில் இருந்தாலோ உங்களுக்கு என்னென்னு ஆறுதல் சொல்றதுன்னு தெரியலங்க. உடல் நலத்தை பத்திரமா பார்த்துக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல மூக்க நுழைக்காதீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனீங்கனாலும் உங்களுக்கு உபத்திரவம் வரும். ஒரு 1.5 வருஷத்துக்கு யாருக்கும் பெருசா உதவலனாலும் பரவாயில்ல, வீணா போய் மாட்டிக்காதீங்க. 2026ல சிம்ம ராசிக்காரர்கள் உப்பு விற்க போனா மழை வரும், மாவு விற்க போனா புயல் அடிக்கும். அதனால தொழிலில் புது முயற்சியை தவிர்க்கணும். ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஓவர் மோட்டிவேட்டடாக இருக்காதீங்க. ஆல்வேஸ் லுக் அரவுண்ட் you, அதாவது உங்களை சுற்றி எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. சுபகாரியங்கள் தடைபடும், தாமதப்படும். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்கள் 2026ல் திருமணத்துக்கு வரன் பார்க்கறத ஜூன் 26 வரை கூட தள்ளி போடலாம். பலர் வீடு கட்ட அல்லது வீடு வாங்க முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கான அட்வைஸ், கடன் அதிகமாக வாங்காதீங்க. கெட்ட விஷயத்திலையும் எப்பவுமே ஒரு நல்ல விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அது மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது அஷ்டமச்சனி காலமாக இருந்தாலும் சனி உங்க ராசிக்கு 6, 7ஆம் வீட்டுக்கு உடையவர், பாவியாக வருபவர். அவர் 8ல மறையிறது ஆதிபத்திய ரீதியா விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஜாதகத்துல லக்னத்துக்கு யோக தசைகள் நடந்துட்டு இருந்தா சிம்ம ராசியினருக்கு வழக்குகளில் வெற்றி, வேலை மாற்றமும் அதனால வருமானமும் கிடைக்கும். சர்வீஸ் பேஸ்டு ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இது மாதிரியான சில நல்ல விஷயங்களும் சனியால 2026ல நடக்குங்க. அடுத்து ராகு கேதுவுடைய நிலைமையை பார்த்துடலாம். 2026 ஜனவரி தொடங்கி 2026 டிசம்பர் 5 வரை கிட்டத்தட்ட வருஷத்துடைய 11 மாதங்கள் ராகு சிம்ம ராசிக்கு 7ஆம் வீடான கும்பத்திலும் கேது சிம்ம ராசியிலையுமே இருப்பாங்க. 7இல் இருக்கும் ராகுவால வாழ்க்கை துணைக்கு ஓரளவு அதிர்ஷ்டமான காலகட்டம். ஆனாலும் சிலருக்கு வாழ்க்கை துணைவரிடம் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சந்திக்கலாம். ஏன்னா வீடு கொடுத்த சனி அஷ்டமஸ்தானமான 8ல இருக்கார் இல்லைங்களா? அதனால தான் நல்ல தசைகள் நடக்கிறவங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். திருமணமாகாதவர்கள் திருமணத்தில் தாமதம் மற்றும் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. சிலருக்கு வரன் பார்த்து பேசி முடிக்கிற நேரத்துல கேன்சல் ஆகிடும். சுய ஜாதகத்துல கும்பத்துல சுக்கிரன் இருக்க பிறந்த சிம்மராசியினர் காதல் வயப்படுவீர்கள். அதனால பிரச்சனைகளையும் சந்திப்பீர்கள். திருமணமானவங்களா இருந்து சுக்கிரன் கும்பத்துல இருந்து குரு பார்வை கிடைக்கலனா திருமணம் கடந்த உறவுகள் 2026ல் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. அதனால குடும்பத்துல பிரச்சனைகளும் ஏற்படும், கவனம் தேவை. சிம்ம ராசியிலேயே இருக்கும் கேது சிலரை ஆன்மீக மார்க்கத்தில் அதிக நாட்டமுடையவர்கள் ஆக்குவார். 2026 கேதுவால குழப்பங்கள், மனக்கஷ்டங்கள் அதிகமாக இருக்குங்க. தனித்து விடப்பட்டதாகவும் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைங்கிற ஒரு குறுகிய மனப்போக்கு உடைய எண்ணங்கள் அடிக்கடி வரும். விவாதம் செய்ய தூண்டும். சில உடல்நலக் கோளாறுகளையும் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கக்கூடிய அமைப்புங்க. தன்மீது இருக்கும் நம்பிக்கை குறைந்து விதி மீது இருக்கும் நம்பிக்கை அதிகமாகும். அடுத்து குருவுடைய நிலைமையை பார்த்தோம்னா 2026ல சிம்ம ராசிக்கு இருக்கும் ஒரே ஆறுதலான கிரகம் குருதான்.
2026 ஜனவரி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை குரு சிம்ம ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானமான மிதுனத்தில் இருப்பார். 5ஆம் வீட்டை குரு நேரடியா பார்க்கறதால சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை, குழந்தை பேறு, பூர்வீகத்தை விட்டு வெளியேறி வாழ்பவர்களுக்கு முன்னேற்றத்தை தருங்க. பூர்வீகத்தில் இருப்பவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை இந்த குரு தரமாட்டாரு. ஜூன் 2க்கு பிறகு குரு 12ஆம் வீட்டில் உச்சமடைவதாலும் சனிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதாலையும் சுப செலவுகள், சுப கடன்கள் அதிகரிக்கும். ஜூன் 2க்கு மேல திருமண தாமதம் சிம்மராசியினருக்கு இருக்காதுங்க. அதுக்கு முன்னாடி குருபலமே இருந்தாலும் தடைகள் ஏற்படும். இது அனுபவத்துல பாப்பீங்க. ஜூனுக்கு பிறகு வீடு வாங்கும் யோகம் கடனோடு சேர்த்து ஏற்படும். வேலை மாற்றம், டிரான்ஸ்ஃபர், பெரிய வேலை கிடைப்பது, அரசாங்க வேலை கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்களை குருவின் சஞ்சாரத்தால ஜூன் 2026க்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, சனி, ராகு, கேது உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் குருவுடைய சஞ்சாரமும் பார்வையும் சில ஆறுதலான நன்மைகளை உங்களுக்கு 2026ல செய்யும். சனி திசை அல்லது சாதகமில்லாத திசை நடக்கிறவங்க முடிந்த அளவு அன்னதானமும் ஆதரவற்றோருக்கு சேவையும் செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து சிவனை வழிபட்டு வரலாம். நல்லதே நடக்கட்டும். நமச்சிவாய. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.